வணக்கம் ஜி.
வணக்கம்.
இந்த கரூர்ல நடந்த இந்த துயர சம்பவம்ன்றது இந்தியாவையே உலுக்கி இருக்கிறது. குறிப்பாக பாரத பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாருமே அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து பார்க்கும்போது விஜய் அவர்கள் மேல பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு தொடர்பாக உங்களோட பார்வை என்ன ஜி?
இப்ப நான் முதல்ல இந்த கரூர் நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து நினைவு கூற விரும்புறேன். அது இந்த நான் முதல்வன் இந்த திட்டங்கள்லாம் வச்சு பள்ளி குழந்தைகளை வைத்து ஒரு நிகழ்ச்சி பண்ணியிருந்தாங்க தமிழ்நாடு அரசு. நீங்க அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா எல்லாருமே நடிகர்களாக மட்டுமே வந்திருந்தாங்க. அதாவது சினிமா துறையை சேர்ந்தவர்கள் அதுல நிறைய பங்கெடுத்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து கல்வியை பற்றி எல்லாம் நிறைய பேசுறாங்க.
ஜி.
ஆமா, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் எதுக்கு அந்த நிகழ்ச்சியை நினைவு கூற விரும்புறேன்னா, அதுல இவங்க முன்னெடுத்து முன்னாடி நிப்பாட்டினது எல்லாருமே நடிகர்கள் தான், எல்லோருமே திரைத்துறையை சேர்ந்தவர்கள் தான். அப்ப நம்ம சினிமாவை வந்து மக்களுக்கு ஒரு போதையாக நம்ம இங்க கொண்டு வந்திருக்கோமோ அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுதுங்க. அப்ப விஜய் வந்து திரைத்துறையில இருந்து வந்ததுனால இங்க மக்கள் வந்து அவரை பாக்குறதுக்கு அலை அலை மோதிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க எல்லா விதமான நிகழ்ச்சிகளுக்கும் எல்லாத்துக்குமே வந்து சினிமா துறையை சேர்ந்தவர்களை முன்னெடுத்து அவர்களை வந்து மக்கள் முன்னாடி நிப்பாட்டி அவர்களை தலைவர்களாக நீங்க வந்து கொண்டு செல்லும் போது மக்கள் வந்து அதைத்தான் வந்து விரும்புகிறார்கள், அதன் பின்னால் செல்கிறார்கள். தமிழ்நாடு வந்து கல்வியில சிறந்ததுன்னு சொல்லிக்கிறாங்க இவங்களே. ஆனா கல்வியில் சிறந்திருந்தவங்க எப்படி வந்து ஒரு நடிகர் பின்னால போக முடியும்? ஒரு நடிகருக்காக போய் எப்படி சாக முடியும்? இதுதான் நடந்திருக்கு. இது முதல் குற்றச்சாட்டு. இதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தனக்கு பங்கு இல்லைன்னு சொல்றதுக்காகத்தான் இந்த குற்றச்சாட்டே வைக்கிறேன். நீங்க சினிமா துறையினர் சேர்ந்தவங்களைத்தான் எங்களுடைய தலைவராக, தமிழர்களின் தலைவரா தலைவர்களாக நீங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறீங்க. இது ஒரு பெரிய அவமானமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். தமிழர்கள் வந்து ஒரு பக்கம் டாஸ்மாக அடிமையாயிருந்தாலும் ஒரு பக்கம் சினிமாவுக்கும் அடிமையாயிருக்காங்க. இவங்க சொல்ற அந்த வட இந்தியான்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம இந்த உத்தரப்பிரதேசம், பீகார்னு, அந்த மாதிரி பின்தங்கிய மாநிலங்கள்ல கூட வந்து இந்த மாதிரியான ஒரு அவல நிலை இல்லை. அவங்க யாரும் சினிமா நடிகர்களை வந்து தங்களுடைய தலைவர்களாக வரித்து கொள்ளவும் இல்லை, அவர்கள் பின்னால் செல்லவும் இல்லை. தமிழகத்துல கல்வியில சிறந்த தமிழ்நாட்டுலதான் இந்த கேவலமான ஒரு விஷயமே நடக்குது. இது முதல் குற்றச்சாட்டு. திமுகவும் இதற்கு உடந்தையாகத்தான் நான் பார்க்கிறேன். இரண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து இப்ப அரசியல் இறங்கி இருக்கிறாங்க. அங்க கரூர்ல வந்து கூட்டத்துல பேசுறது வந்து தெரியுது. ஏன்னா அவர் ஏற்கனவே ரெண்டு கூட்டங்கள் நடந்து இப்ப மூன்றாவதாக கரூருக்கு வராரு. நான் என்னோட கேள்வி வந்து அரசுக்கு என்ன என்றால், கூட்டம் நடக்கிறதுக்கு பெர்மிஷன் வாங்கியிருக்காரு. அந்த இடத்துல கூட்டம் நடந்தால் எப்படி இருக்கும் என்பது அரசுக்கு எப்படி தெரியாமல் போகும்? காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? அவங்களுடைய உளவுத்துறையோட ரிப்போர்ட் என்ன? அப்ப அந்த இடத்துல வந்து மக்கள் என்று பார்க்கும்போது பெண்களும் குழந்தைகளும் அதிக அளவுல கலந்திருக்காங்க. மத்தியானத்துல இருந்து வெயிட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
விஜயோட வருகைக்காக மத்தியானத்துல ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க. அப்ப கூட்டம் பெருகிக்கிட்டே போகும்போது காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கணும் இல்லையா? அப்ப இந்த கூட்டத்தை வந்து பாதுகாப்பாக நடத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கும் இந்த அரசுக்கும் இருக்கு. அப்ப அந்த அந்த பொறுப்புல இருந்து அவங்க தவறுனதா தானே அர்த்தம். அதுக்காக விஜயை நம்ம எப்படி குற்றம் சொல்ல முடியும்? அவர் அவர் ஒரு அரசியல்வாதியாக நடிகராக வந்தால் மக்கள் வருவார்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தானே. அப்ப அந்த முன்னெடுப்பை எங்க இவங்க செய்ய இவங்க செய்யல. மக்கள் வந்து எப்படி போறாங்கன்னு இவங்க விட்டுட்டாங்களா? குழந்தைகளை பெண்களும் வந்து அதிக அளவில் வரும்போது இன்னும் அதிகமான காவல்துறையினரை வச்சு பாதுகாப்பு அதிகப்படுத்தி இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது மாற்று ஏற்பாடுகள் செய்திருக்கலாம். இது எதுவுமே அவங்க செய்யல. இது ம மக்கள், இது இந்த அரசு, இந்த காவல்துறையின் ஒரு பெரிய தோல்வியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். விஜய் வந்து வெளியில வரவே வேணாம்னு நம்ம சொல்லவே முடியாது. அவர் ஒரு நடிகர், அரசியல்வாதியா இல்லாம நடிகரா இருந்தாலும் இந்த கூட்டம் வரும், இதை எதிர்பார்த்திருக்கணும் இந்த அரசும் இந்த காவல்துறையும். அதை அவங்க செய்யவே இல்லை. விஜய் வெளியே வந்து பேசாதீங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. அவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமாக அனுமதி வாங்கி தான் நாங்க வந்திருக்கார். அதனால அவரை வந்து நம்ம இங்க ஒரு பெரிய குறையா விஜய் மேல் ஒரு தவறு இருப்பதாக நம்ம இங்க பேசுறது வந்து எனக்கு வேடிக்கையா கூட இருக்கு. மற்றொன்று என்னன்னா, அவர் உடனே வெளியே போயிட்டாரு அப்படின்றாங்க. எனக்கு விஜய் வந்து அரசியல்ல வரதுல எல்லாம் பெரிய நாட்டம் இல்லை. ஏன்னா அரசியலில் ஒரு கத்துக்குட்டி தான் இன்றைக்கும். ஆனா அவர் வரக்கூடாதுன்னு சொல்ற அதை என்னால சொல்லவும் முடியாது. ஏன்னா யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர் அங்க வரும்போது இந்த கூட்டம் வரும் என்பதை இவர்களும் கணித்திருக்க வேண்டும். அதில் அவர் செய்ய தவறி இருக்கிறார்கள். அப்புறம் நிறைய சந்தேகங்களும் எழுகிறது. அந்த சந்தேகத்துல பாத்தீங்கன்னா ஒன்று வந்து ஆஹ் ஒரு அவங்க கேட்ட இடத்தை விட்டு குறுகலான ஒரு இடத்துல வந்து கொடுத்திருக்கிறது முதல் சந்தேகம் அது. இரண்டாவது கரண்ட்டை கட் பண்ணது. இவ்வளவு பேர் இருக்கிற கூட்டத்துல எப்படி இவங்க கரண்ட் கட் பண்றாங்க? மூன்றாவது ஆம்புலன்ஸ், அத்தனை ஆம்புலன்ஸ் அங்க எப்படி வந்தது? நான்காவது அமைச்சர்கள் எல்லாம் அங்க போய் இருக்கிறாங்க, எதற்காக அவ்வளவு வேக வேகமாக அங்கு சென்றார்கள்? இப்படி பல சந்தேகங்களை இந்த நிகழ்ச்சி வந்து நமக்கு எழுப்புது. இதுல ஆளுங்கட்சியின் பங்கு என்ன என்றது நமக்கு தெரியல. ஆனா கண்டிப்பாக நிறைய சந்தேகங்கள் உள்ள ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மா. சுப்பிரமணியன் எடப்பாடி அவர்கள பார்த்து சொல்றாரு, இதுல வந்து அரசியல் பண்ண வேண்டாம். அரசியல் பண்றது உங்களுக்கு எவ்வளவோ இருக்கு. இதுல அரசியல் பண்ண வேண்டாம்ன்றாரு. ஆனா மக்கள் பொதுமக்கள்லாம் சமூக வலைதளங்கள பார்க்க முடிகிறது. செந்தில் பாலாஜி பண்ணது, அவ- அன்பில் மகேஷ் அவர்கள் பண்றது, அ ஸ்டாலின் அவர்கள இவங்கள வைத்து நீங்க இதுல அரசியல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பாக அந்த நிக சம்பவம் நடந்து முடிந்த பிறகு ஆம்புலன்ஸ் போது அதுல திமுக பேனர் அடிச்சு அந்த பேனரோட போறாங்க. வாட்டர் பாட்டில் குடுக்குறாங்க. அதுல செந்தில் பாலாஜி அறக்கட்டளைன்னு போட்டு குடுக்கறது. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நீங்க எப்படி?
இப்ப இதுலதான் வந்து நமக்கு சந்தேகம் வருது. அஹ் இப்ப இங்க கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில இறந்தப்ப இவங்க எல்லாம் இப்படி அப்படியே அல அலையா அங்க போய் நிக்கல. அதே மாதிரி சென்னையில ஒரு ஆஹ் இது ஏர் ஷோ நடந்தப்ப ஐந்து பேர் இறந்து போனார்கள் கூட்டத்துல. அப்பயும் இந்த மாதிரி பார்க்கல. அர இப்ப தேர்தல் நெருங்கும் சமயத்திலும் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஆஹ் ஆதரவு பெருகுவதை பார்க்கும் பொழுதும் திடீர்னு எல்லா அமைச்சர்களும் அங்க போய் நிக்கிறாங்க. இதுதான் நமக்கு சந்தேகமே வருது. நீங்க எப்படி எல்லாரும் ஒரே சமய ஒரே சமயத்துல அங்க போய் நிக்கிறீங்க? ஒன்று. ரெண்டாவது, திமுகவினர் நிறைய பேர் அந்த கூட்டத்துல இருந்ததா சொல்றாங்க. அப்புறம் இந்த ஆம்புலன்ஸ் விஷயத்தை ஏற்கனவே எடப்பாடி அவர்களே ஒரு தடவை சொல்லியிருந்தார். ஆம்புலன்ஸை வந்து கூட்டத்துக்குள்ள விடுறாங்க இவங்க, கூட்டத்தை வந்து கலைக்கிறதுக்காகன்னு. அதுவும் நமக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இப்படி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இதற்கெல்லாம் விடையை கிடைக்க வேண்டும் என்றால் இந்த இந்த நிகழ்ச்சியை வந்து கண் இதை வந்து விசாரிக்கிறதுக்கு சிபிஐ வந்தாதான் முடியும். இப்ப வந்து ஆஹ் ஒற்றை தலைமையின் கீழ் ஒரு நீதிபதியின் கீழ் வந்து இப்ப போட்டிருக்கிறாங்க அவங்க, ஆஹ் இந்த கமிஷன் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த கமிஷன் உண்மையை சொல்லுமான்றது எனக்கு டவுட்டா தான் இருக்கு. இன்னொன்னு, இது எப்படி அரசு பொறுப்பேற்க முடியும் அப்படின்றாங்க. இதே வந்து கும்பமேளாவுல இதே மாதிரியான, அதுவும் இங்க இங்கேயாவது குறைஞ்ச கூட்டம் தான். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் ஜனங்கள் வந்த இடத்துல ஒரு ஸ்டாம்பீட் நடந்தது, ஒரு கூட்ட நெரிசல்ல இறந்து போனப்ப அந்த அரசு தான் வந்து பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னதுதான் திமுக. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? அப்ப அங்க அரசு தான் பொறுப்பேற்கணும்னா அப்ப இங்கேயும் நீங்க தானே பொறுப்பேற்றாகணும், அரசு தானே பொறுப்பேற்க வேண்டும். அப்ப கூட்டம் நடக்கிறது இயல்பு தானே. எல்லா கட்சியினரும் கூட்டம் நடத்துறாங்க. ஏன் திமுக கூட்டம் நடத்தலையா? அதுக்கு கூட்டம் வரலையா? அங்க மட்டும் இந்த மாதிரி என்ன எந்த பிரச்சனையுமே வரல, சுமூகமாக அப்படியே ஸ்மூத்தா போய் முடிஞ்சிருக்கு. அப்ப உங்க கூட்டத்துக்கு நீங்க சரியான ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் போது இன்னொருத்தருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்து தானே ஆக வேண்டும். இதுல விஜயோட தவறு என்று நாம் எதை சொல்ல முடியும்? அவருக்கு பின்னால் இளைஞர்கள் வருகிறார்கள் என்றால் அது ஒண்ணும் பண்ண முடியாது. சினிமா நடிகர் பின்னால் தானே இங்க தமிழகத்தில் எல்லோரும் போறாங்க. அதுதானே இந்த தமிழகத்தின் சாபமாக இருக்கிறது. ஆனால் அதற்காக வந்து அவங்க எல்லாருமே சாகணும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்கு. அதுவும் சிறு குழந்தைகள், நீங்க அந்த கூட்டத்துல போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அஹ் காவல்துறையினருக்கு அது கண்டிப்பா அது வந்து அவங்க கண்ணுக்கு பட்டிருக்கும். அப்படின்னா நீங்க எவ்வளவு ஜாக்கிரதையாக, எவ்வளவு நீங்க முன்னேற்பாடு செய்திருக்கணும், எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். இது கண்டிப்பாக இது அரசின் ஒரு கையாலாகாத தனம் தான், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு போயிட்டாருன்னு சொல்றாங்க. வேற என்ன செய்ய முடியும்? காவல்துறை கண்டிப்பாக அவருக்கு அந்த எச்சரிக்கையை கொடுத்திருக்கும். நீங்க முதல்ல கிளம்புங்க, இல்லாட்டி பிரச்சனை பெருசாகும்னு சொல்லி அவங்க தான் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவர் இருந்துக்கிறதுனால அங்க ஒண்ணும் நடக்க போறதும் கிடையாது. ஆனால் என்னுடைய கேள்வி, எல்லா திமுக அமைச்சர்களும் அங்க எப்படி வந்தாங்க, உடனே உடனுக்குடன் எப்படி வந்து சேர்ந்தாங்கன்றது ஒரு கேள்வி எல்லாருக்குமே மனசுல இருக்கு. அது எனக்கும் இருக்கு.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன்.
ஆ சொல்லுங்க.
கண்டிப்பாக இறந்து போன அந்த ஆன்மாக்களுக்கு வந்து கண்டிப்பாக நாம் பிரார்த்திப்போம். அவங்க எல்லோருடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும் என்பது என்னுடைய பிரார்த்தனையாக இருக்கும்.
நன்றி.
நன்றிங்க.